ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து இப்போ சிசரை பற்றி ஒரு வீடியோ போட போகிறோம். சிசரும் நேர் கட்டிங் பற்றியும். இப்போ வந்து இந்த கோல்டன் கலர் ஒயிட் கலராக இருக்குல்ல, அந்த சிசர் வந்து மிஷின் மேலே வச்சுருந்தேன். கஸ்டமர் வந்தாங்க. அவங்க துணியை இப்படி இழுத்ததில் சிசர் வந்து உளுந்து வளைஞ்சிருச்சு. இப்போ சிசர் வந்து இந்த சிசர் வாங்கி 2 வருஷம் ஆச்சு. ஆனால் வந்து நல்ல வெயிட்டு, 3-4 துணி போட்டாலும் இது வந்து சூப்பராக வெட்டலாம். ஆனால் வந்து இப்போது அது ஒரு டைம் கீழே விழுந்தோடனையும் வேஸ்ட்டாக போச்சு. இந்த மாதிரி ஏமாந்துடாதீங்க. சிசர் வந்து முடி வெட்டுறது, ஒரு பேப்பர் வெட்டுறது, இந்த மாதிரி வைக்கிறத இது பண்ணிக்காதீங்க. இப்போ வந்து இது வந்து வெயிட்லெஸ் தான், பட்டர்ஃப்ளை. இது வந்து அடிக்கடி எடுக்க மாட்டேன், ஏதாவது எமர்ஜென்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிசர் நான் எடுத்து வச்சுருக்கேன். வெயிட் கம்மியாக தான் இருக்கும். பாருங்கள், இது நான் வெட்டி காமிக்கிறேன் எப்படி வெட்டுதுன்னு. அந்த அடிபாகத்தை மட்டும்தான் வெட்டும். அந்த முன்னாடி சைடு அந்த இடத்துல ஃபுல்லாக வளைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த இடத்துல வெட்டாது. இப்போ கீழேன்னு சிசரை போட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து சிசர் அப்புறம் சாணம் பிடிச்சாலும் கரெக்டாக செட் ஆகாது. ஆனால் வந்து நம்ம கீழே போடாமல் வச்சுக்கோங்க. மிஷின் மேலே நீங்கள் தைச்சிட்டாக்கிட்ட எந்திரிச்சு வர்றீங்கன்னா தயவுசெய்து சிசரை வந்து மிஷின் மேலே வைக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி இன்னொரு வெயிட்டாக இருக்கிற ட்ரெஸ்ஸை வந்து நம்ம இந்த வெயிட்டாக இருக்கிற சிஸ்ஸர் வந்து நம்ம வாங்கணும். இது வெயிட்லெஸ்ஸு. சரி, இப்போ வந்து ஒரு நேர் கட்டிங் இது வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த ஆம்கோல்லேருந்து இந்த ஊக்கு ஃபஸ்ட் ஊக்கு போகிற இடத்துல வந்து ரொம்ப டைட்டாக இழுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல ஒரு சிலருக்கு இழுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த பிரச்சனை வராமல் எப்படி பார்க்குறது, எப்படி கட் பண்ணுறது, துணியில் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பேக் வந்து மேலே கேட்டிருக்காங்க. அந்த இடத்துல ஊக்கு போகிற ஃபஸ்ட்டு ஊக்குக்கு போகிற இடமும் ஆம்கோல் வரைக்கும் இருக்கிற பீஸ் வந்து இழுத்துட்ருக்கு, ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி அந்த பிரச்சனை வராமல் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ட்ரெஸ் கட் பண்ணும்போது நான் ஒரு மிஸ்டேக் பண்ணி போட்டேன். அது என்ன மிஸ்டேக் அப்படிங்கிறத சொல்கிறேன். நீங்கள் அந்த மிஸ்டேக் இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. எப்போவுமே ரெட்டையாக பீஸ் வந்து மடித்து போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் இப்போ மறுக்கா அதை கட் பண்ண பீஸை இது பண்ணிவிட்டு அதே உடம்பு இருக்கிறவங்க இதுக்கு அவங்க சின்ன கையை போடுறவங்களுக்கு இந்த பீஸ் இதே பீஸ் வந்து நான் வேறு பீஸ் வாங்கிட்டு வந்து வச்சு இப்போ வந்து நான் அந்த பீஸ் தான் நான் தைச்சி கொடுக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ ரெண்டையும் விரித்து போட்டுட்டேன்.
இந்த மிஸ்டேக்கை நான் என்ன மிஸ்டேக் பண்ணினேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு என்ன பண்ணேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்படி பண்ணிவிட்டு என்ன மாதிரி நம்ம வந்து நம்ம தப்பு பண்ணேன்னு தான் நம்ம தான் இது பண்ணணும். நான் வந்து மீண்டும் இன்னொரு பீஸ் வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு இதே கலரில் எடுத்துகிட்டு வந்து ஸ்டிச் பண்ணி நான் கொடுத்துட்டேன் பாருங்கள். அதுக்கப்புறம் தான் இதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். கீழே தையலுக்கு ஸ்ட்ரைட் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கலாம். அது கீழே இருக்கிற பீஸை கட் பண்ணிடலாம். கரெக்டாக எல்லாமே நேராக எடுக்கிற மாதிரி எடுத்து வச்சுட்டு இதே கட்டிங் வந்து அந்த இடத்துல இழுக்காமல் இருக்கிறதுக்கு கட் பண்ணனால தான் நான் இந்த வீடியோ அப்படி அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், தையலுக்கு கீழே ஒரு 2 இன்ச்சுக்கு கீழே கோடு போட்டுக்கலாம் மடிச்சடிக்கிறதுக்கு. ரெண்டாக மடிச்சுட்டு கீழே அப்படியே அந்த கோடு போட்ட கோட்டு மேலே வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்மளுக்கு வந்து இதை வந்து ஒரு இன்ச்சு மேலே கேட்டிருக்காங்க, அதை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இருக்கிற அளவை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். ஆனால் மறந்த மாதிரி நம்ம அந்த இடத்துல நம்ம என்ன நம்மளுக்கு இது கேட்டிருக்காங்களோ அதை மறந்த மாதிரி நீங்கள் அப்படியே வெட்டிடாதீங்க. இப்போ வந்து எல்லா பக்கமே தையல் கூடணும். இப்போ வந்து நான் ஒரு 3/4 இன்ச் மேலே போடுறேன். அதுக்கும் அது வந்து தான் அது கீழே இப்போ கோடு போட்டிருக்கிறது தான் ரெடி அளவு. நீ அதுக்கு மேலே ஒரு கோடு போட போகிறேன். இப்போ வந்து இதுக்கும் தையல் கூடணும். நம்ம கட் பண்ணுறது நம்ம போட்ட கோட்டோட கொஞ்சம் மேலே வச்சு கட் பண்ணிக்கலாம். அப்போ மேலே தையலுக்கு கோடு போட்டுக்கிறேன். ஆம்கோல் ஜாயின் பண்ணிக்கலாம்.
5 இன்ச்சில் 5 இன்ச்சில் போகும்போது மேலே தையலுக்கு சேர்ந்து வந்துடும். பாருங்கள், மேலே இருக்கிறது கீழே இருக்கிறது ரெடி அளவு, மேலே இருக்கிறது தையலுக்கு ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இங்கேருந்து அங்கே கொஞ்சம் இழுத்து பிடிக்கிற மாதிரி சொன்னாங்கல்ல, அதை வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். ஒரு 1/4 இன்ச் லூஸ் கொடுத்துக்கலாம். 1/4 இன்ச் லூஸ் கொடுத்ததுக்கப்புறம் சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து 1.5 இன்ச், 1.5 இன்ச் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். பாருங்கள், சைடில் வந்து கீழே அந்த கீழே டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு இன்ச்சும், சைடில் தையலுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு 1.5 இன்ச்சும் மார்க் பண்ணிக்கலாம். கீழேயும் அங்கே ஒரு 1/4 இன்ச் லூஸ் கொடுத்துடலாம். அந்த இடத்துல மட்டும்தான் இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குது, அதனால் ஒரு 1/4 இன்ச் லூஸ் கொடுத்து 1.5 இன்ச்சு இது பண்ணிட்டேன். இப்போ இந்த சைடில் போட்ட கோட்டை ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நம்ம கட் பண்ணிக்கலாம். அப்படியே கட் பண்ணிடலாம். நம்ம கையை திருப்பாமல் அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்ன தப்பு பண்ணுறேன்னு பாருங்க. ஃப்ரண்ட் பீஸ் வெட்டும் போது தான் அந்த தப்பு பண்ணினேன். பேக் பீஸ் எல்லாம் நல்லா தான் வெட்டிட்டேன். நீங்கள் அந்த தப்பு பண்ணிங்கன்னா நீங்களும் இன்னொரு வேறு பீஸ் எடுத்து தான் நம்ம அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். கீழே இருக்கிறத எக்ஸ்ட்ரா இருக்கிறத ஸ்ட்ரைட் பண்ணுறதுக்காக அந்த பீஸையும் நம்ம வெட்டிடலாம். இப்போ பாருங்கள், இது ஃப்ரண்ட்டு வெட்டுறதுக்காக நான் போடுறேன். எல்லாமே நான் அப்படியே மார்க் பண்ணிடுறேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, தயவு செய்து பேக் பீஸ் வெட்டுறதுக்கும் ஃப்ரண்ட் பீஸ் வெட்டுறதுக்கு முன்னாடி கை எவ்வளோ வருது அப்படிங்கிறத நீங்கள் கட் பண்ணிட்டு தான் ஃப்ரண்ட் பீஸ் வெட்டணும், சரியா? ஏன்னா நான் இப்போ மார்க் பண்ணிவிட்டு பட்டிக்கும் சேர்ந்து மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிட்டேன். கட் பண்ணினதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா,
கை வந்து பத்தாம போயிடுச்சு. அவங்க கைக்கு வந்து இப்போ இந்த சைடு இருக்கிற பீஸும் பத்தலை, அந்த சைடு இருக்கிற பீஸும் பத்தலை. அப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த க்ரீன் கலர் துணி இருக்குது. கடையில் போய் பார்த்தேன், ஒரு அரை மீட்ரு வாங்கி கைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். அந்த க்ரீன் கலர் துணி இருக்குது. ஆனால் இந்த மெரூன் கலர் வந்து கிடைக்கல. அதுக்கு பதிலாக வேறு இன்னொரு மெரூன் எடுத்துகிட்டு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். சரியா? இப்போ பாருங்கள், நான் அளந்து கீழே மார்க் பண்ணிக்கிற அளவுக்கு பட்டியும் கட் பண்ணிட்டேன். நான் நினச்சிருந்தேன்னா பட்டு கட் பண்ணாமல் கை கட் பண்ணிவிட்டு அந்த சைடில் இருக்கிற பீஸை வந்து நம்ம பட்டியை போட்டிருக்கலாம். ஆனால் 1 மீட்ரு அப்படிங்கிற நினப்பில் நான் வந்து இது 80 பாயிண்ட் பீஸு, நான் 1 மீட்டருங்கிற நினப்பில் வந்து நான் எல்லாமே கட் பண்ணி அளந்து பாருங்கள், நான் அளந்து எல்லாமே மார்க் பண்ணி வச்சுட்டு மார்க் பண்ணிவிட்டு பட்டிக்கும் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிட்டேன் யோசிக்காமல். அதுதான் நான் வந்து பெரிய பண்ண தப்பு. அது மாதிரி அந்த மாதிரி நீங்கள் தைக்கிறவங்க யாராக இருந்தாலும் அந்த மாதிரி தப்பை பண்ணிடாதீங்க. அப்புறம் நம்ம கையில் இருக்கிற காசை போட்டு தான் அவங்களுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். நல்ல வேளை இந்த சைஸில் இந்த உடம்பு இருக்கிறவங்க வந்து இன்னொருத்தர் இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த துணி நான் தைச்சி கொடுக்குறக்கா, கை ஆஃப் கை இது பண்ணிக்கிறேன், ஆஃப் கை தான் வச்சு கொடுக்குறேன், நீங்கள் துணிக்கும் பீஸுக்கும் பணம் கொடுத்துட்றீங்களான்னு கேட்டேன். துணி காட்டினேன், ஓகே எனக்கு பிடிச்சிருக்கு, பரவாயில்ல, மெரூன் கிளாத்து சூப்பராக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பணம் கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ அவங்களுக்கும் அந்த துணிக்கடை அமௌண்ட்டும் அவங்களுக்கும் வந்து நம்ம இந்த பீஸை தைச்சி அவங்களுக்கு கொடுத்துர்லாம். அவங்க ஒரே அளவு தான், கை வந்து ஆஃப் கை, சின்ன கையாக போடுறவங்க, அதனால் பிரச்சனை இல்லை. நாம் இங்கே துணி எடுத்து கொடுத்தாலும் அந்த துணிக்கான அமௌண்ட்டை நம்ம அவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம். ஆனால் சப்போஸ் இது வந்து நம்ம இந்த மிஸ்டேக் பண்ணாமல் 80 பாயிண்ட்டு அப்படிங்கிற என் நினப்பு என் மனசில் இருந்துருந்துச்சுன்னா நான் இந்த மிஸ்டேக் பண்ணாமல் நான் தப்பிச்சிருக்கலாம். ஆனால் தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் வந்து அந்த துணியை 80 பாயிண்ட்டாக 1 மீட்டர் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நினப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பட்டி வெட்டாமல் பட்டி அந்த சைடு கூட நம்ம வெட்டிட்டு இந்த பக்கம் கை கட் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் வந்து ஃப்ரண்ட் பீஸ் வெட்டுங்க. இந்த மாதிரி தப்பை நீங்களும், நான் பண்ணின தப்பை நீங்களும் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ பாருங்கள், கீழே மார்க் பண்ணியாச்சா? மார்க் பண்ணிவிட்டு ஒரு அரை, அதுக்கு வந்து 1/4 இன்ச்சு தான் இது பண்ணுறேன். 1/4 இன்ச்சு கீழே இறக்கி கட் பண்ணிட்டா உள் கையோட உள் வளைவு ரெடி ஆயிடுச்சு. வெட்டி நான் வெட்டிட்டேன். பாருங்க, இந்த பட்டி வெட்டாமல் இருந்தால் கை சரியாக இருந்திருக்கும். ஆனால் நான் பட்டி வெட்டி துணியும் நான் இது பண்ணி அவங்களுக்கு வேறு துணி கையில் காசு போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்து தைக்கிற மாதிரி ஆகிப்போச்சு என்னோட நிலமை. அந்த மாதிரி நீங்களும் இந்த தப்பை pannathinga.
இப்போ வெட்டாமல் இந்த கை வெட்டியிருந்தேன்னா சரியாக இருந்திருக்கும். ஆனால் நான் யோசிக்காமல் 1 மீட்டருங்கிற நினப்பில் நான் இதை வந்து வெட்டிட்டேன், பட்டி வெட்டிட்டேன். இந்த தப்பை நீங்கள் பண்ணிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் ஃப்ராக் தைக்கிற வீடியோ வந்து கண்டிப்பாக வரும். நானும் இனியும் இந்த தப்பு நடக்காத அளவுக்கு நானும் பார்த்துக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி தப்பை பண்ணிடாதீங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். Okay friends, bye.